தமிழாக்கள் வீடு வழிய சும்மா வந்துட்டு வெட்டியா வெட்டி பேச தெரியாம உங்களோட வீட்டு பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு இப்படியான இடத்துலயே காட்டுங்க. மட்டக்களப்புல நிறைய இடம் வந்துட்டு நல்ல பிளேஸ் இருக்குது. உங்களோட பிள்ளைகளை எந்த டைம் பார்த்தாலும் படிப்பு படிப்புன்ற பிள்ளைகளை கொண்டு கொல்லாம நல்ல பிளேஸை கொண்டு காட்டி மனதை கொஞ்சம் திருப்தியா வச்சு கொள்ளுங்க. என்னடா தமிழாக்கள் பேசுறேன்னு சொல்றேன்னு கோவிச்சு கொள்ளாதீங்க. ஸோ இப்போ ட்ரெண்டிங்காக போகுது, தமிழாக்கள் தான் ட்ரெண்டிங்காக போறாங்க. அடுத்த விஷயம் வந்துட்டு என்ன சொல்லணும்னு சொன்னா, அதே வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் வந்துட்டு பேசலாம்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் என்று சொல்றது வந்துட்டு மொழி, மதம் இல்லை. அதை சிலாக்கள் வந்துட்டு டிஃப்ரெண்டா புரிஞ்சு வச்சிருக்காங்க. தமிழ் என்று சொன்னா ஹிந்து, தமிழ் என்று சொன்னா முஸ்லீம், தமிழ் என்று சொன்னா கிறிஸ்டியன், ரெண்டு புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ரீசெண்டா கூட ஒரு டிக்டாக் வீடியோல பார்த்து நான் ஒரு முஸ்லீம் சகோதரன் போட்டிருக்காரு, தமிழாக்கள் இப்படி செய்யறாங்க, முஸ்லீம் ஆக்கள் இப்படி செய்யறாங்க. ஆனா ரெண்டும் தமிழ் தாக்கள் தாண்டு அதை நீங்க உணர்ந்து கொள்ளல. அதாவது முஸ்லீம்ன்றது மதம் என்ன, அது தமிழ் இல்லை. ஏன்னா நம்மளோட ஊர்லயும் வந்துட்டு முஸ்லீமாக்கள் என்ன பேசுற, என்ன லாங்குவேஜ் பேசுறாங்க, தமிழ். ஹிந்து சமயத்தாக்கள் என்ன பேசுறாங்க, தமிழ். எமது நாட்டை பொறுத்தவரையில தமிழ் என்பது மொழி, அது மதம் இல்லை. அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா மதம் வேற, இது வேற, த மொழி வேற. தமிழ் பேசுறவன் வந்துட்டு எல்லா சமயத்திலும் இருக்கலாம். இப்ப தமிழ் பேசுறவன் வந்துட்டு ஹிந்து சமயம் மட்டும் இல்லை. அப்ப ஹிந்து பேச ஹிந்து சமயத்துல இருக்கிறவன் வந்துட்டு வேற நாடுல, நம்மளை விட நேபாளி என்ற நாட்டுல வந்துட்டு தமிழே இல்லை. பட் அவனுல வந்துட்டு இந்து சமயத்தில் நம்ம நேசிக்கிறவனு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதால வந்துட்டு சொல்றேன், தமிழ் என்பது அதாவது ஒரு இனத்திர அடையாளம். அதை நீங்க வந்துட்டு மதத்தோட ஒப்பிட்டு பிரிச்சிடாதீங்க. ஏன்னா அது நம்ம எல்லாருடையும் வந்துட்டு ஒன்று சேர்க்க வேண்டிய விஷயம். ஸோ அதாலே வந்துட்டு நிறைய பேர் குழம்பி கொண்டிருக்கிறாங்க. ஸோ தமிழாக்கள் மறக்காம நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களோட சேனலை பார்க்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ இன்னும் வீடியோ தொடங்காம என்னடா எவ்வளவு பேசி கொண்டிருக்கான்னு யோசிச்சுறாங்க. இதெல்லாம் நிறைய சொல்லணும், இதெல்லாம் எடுத்து காட்டணும்ன்றதுக்காக தான் சொல்றேன். ஸோ மறக்காம வெயிட் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, மட்டக்களப்பில் இருக்கிற காந்தி பார்க் வீடியோ தான் பார்க்க போறோம். இங்கே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, நிறைய சுவாரஸ்யம் பேசலாம்னு இருக்கிறேன். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மட்டக்களப்பில் அதுவும் காந்தி பார்க்கில் மிகவும் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு கிளியராக காட்ட போறேன். தமிழாக்கள் மறக்காம இந்த வீடியோ பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, ஈவினிங் டைமில் வந்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, அவங்கவுங்களோட பிள்ளைகளை கூட்டிட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சில்ட்ரன் விளையாடுறதுக்கு தேவையான செட்டப் எல்லாம் செஞ்சிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இங்கே மட்டக்களப்புல வந்துட்டு மிகவும் சிறப்பான விஷயம் என்னன்னு சொன்னா காந்தி பார்க் தான். ஏன்னு சொன்னா இங்க வந்துட்டு என்ன சொல்ற, மட்டக்களப்பு சிட்டிக்குள்ள வந்துட்டு இந்த காந்தி பார்க் இருக்கிறபடியா நிறைய பேர் வந்துட்டு இங்க ஈவினிங் டைம்ல வந்துட்டு அவங்களோட பொழுதுபோக்கை போக்குறதுக்காக இங்க வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த பாம்பு போய்க்கொண்டே இருக்குது. இந்த கீழே பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த அடையாளம் போய்க்கொண்டே இருக்குது. ஏன்னு சொன்னு பாருங்க, ஒரு சில்ட்ரன் விளையாடுறது ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க விளையாட்ட விளையாடுறதுக்கு இது ஒரு நல்ல இடம். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, டபுள் பனைமரம். நம்ம மட்டக்களப்புல வந்து டபுள் பனைமரம். அதுல ஒரு ஒரு இதுல வந்துட்டு ரெண்டு கிலோ போகுது, அதுல நாலு கிலோ போகுது. எவ்வளவு சிறப்பான விஷயம் வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க போத்துக்கே உள்ள அந்த வச்ச பீரங்கி ஒன்று இருக்குது. பழைய பீரங்கி செட்டப் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த இருக்குது, சுத்தி காட்டும். இதான் பழைய வந்துட்டு போருக்கு மட்டக்களப்பு போருக்கு ரெடியான டைம்ல வந்துட்டு இந்த செட்டப் செஞ்சது. பின் பேக்ரவுண்ட் பாருங்க, பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மட்டக்களப்பு பாலம் தெரியுது, பிரிட்ஜ் தெரியுது பாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். மட்டக்களப்பு கலவை, அதாவது மார்க்கெட் தெரியும், எல்லா செட்டப்பும் தெரியும். இது சைட் ஓரமா வந்துட்டு கொட்டல் எல்லாம் இருக்குது பாருங்க. காந்தி பார்க்ல இருந்து பார்த்தா நல்ல ஒரு கொட்டல் ஒன்று இருக்குது பாருங்க. கொட்டல், சாப்பாட்டு கொட்டல் ஒன்று இருக்குது. அது இஞ்சால பாத்தீங்கன்னா அப்படியே நிறைய பிளேஸ் எல்லாம் இருக்குது. மட்டக்களப்பு காந்தி பார்க்ல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டக்களப்பு பொது நூலகம் இருக்குது, மட்டக்களப்பு கேட்டு இருக்குது. மட்டக்களப்பு கேட்டு கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், சுற்றுலா தகவல் நிலையம் என்று ஒரு சொப்மா ஒன்று இருக்குது பாருங்க. மட்டக்களப்பு இந்த காந்தி பார்க்குள்ளே இருக்குது சுற்றுலா தகவல் நிலையம் என்றது. இதே மாதிரி உங்களுக்கு சொன்ன இதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ள நான் நினைக்கிறேன். இப்ப நாங்க பாத்தீங்கன்னா தெரியும், மட்ட மட்டக்களப்பு கேட்டுக்குள்ளால வந்துட்டு போறோம்.
இப்ப நாங்க நிக்கோம்? மட்டக்களப்பு கேட்டுக்குள்ள நிக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு மட்டக்களப்பு கேட்டுன்னு இருக்கிற இடத்துல வந்து நிற்கிறோம். இதுல வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு மட்டக்களப்பு கேட்டுன்னு வாரதுக்கான காரணம் தெரிஞ்சவங்க வந்துட்டு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கும் தெரியாது மட்டக்களப்பு தான், ஆனால் மட்டக்களப்பு கேட்டு இதுல ஏன் வந்திருக்கேன்றே தெரியாது. அதாவது ஆங்கிலேயர்ல உள்ள அந்த போ போர்த்துகேயர் யார ஒரு ஆள் வச்சிருக்காங்க இங்க வந்து. அது மட்டும் இல்லாம நிறைய பீரங்கி சாமான் இருந்தது, அது இருக்கிறதையும் காட்டுறேன். ஆனா மட்டக்களப்பு கேட்டு ஓப்பன் பண்ணி அங்கால போனோம்னு சொன்னா நம்ம வந்து ஆறு தான் இருக்குது, அந்த ஆற்றை கொண்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெரியும், மட்டக்களப்பு கேட்டுக்குள்ளார போனோம்னு சொன்னா இதுல welcome சிலை இருக்குது. இங்க பாருங்க, welcome சிலை இங்கால இருக்குது. அது மட்டும் இல்லாம இங்காலையும் வந்துட்டு welcome சிலை இருக்குது. இங்க பாருங்க, ஒரு ஒற்றுமையை காட்டுறதுக்காக நாலு கை பிடிச்ச மாதிரி காட்டுது. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு நிறை குடம் மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு பொங்கி அந்த கரும்பு வச்ச மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. அது சில ஒப்போசிட் பார்ப்போம். இங்காலையும் வந்து welcome, எல்லா சைடும் welcome இதுல மாதிரி வர மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளோட மீன் பாடும் தேன்னாடா மட்டக்களப்பு என்று சிறப்பிக்கிறதுக்கு இதுல மீன் இந்த சிலை இருக்குது பாருங்க, மீன் இருக்குது. அது இல்லாம என்ன சொல்ற, இந்த சங்கீத வாத்தியங்கள் இருக்குது பாருங்க, எல்லாமே இருக்குது. மேளம், உடுக்கை, அதாவது நம்மளோட பாரம்பரியத்தை வந்துட்டு காட்டுறதுக்காக இதுக்குள்ள வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. ஆனா நம்மளோட காதல் ஜோடிகள் வந்துட்டு பாருங்க, love J J J B T அவங்க இந்த ஒரு படம் எல்லாம் இருக்குது. எல்லாரும் லவ்வர்ஸ் ஜோடிகள் இங்க வார நிறைய லவ்வர்ஸ் ஜோடி இருந்து அவங்களோட பேரை வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, ஃபுல்லா லவ்வர்ஸ் பேர் தான். எல்லா பக்கமும் செத்தமும் அதுவும் இதுவும் இதால ஃபுல்லா லவ்வர்ஸ்ல பேர் தான் ஃபுல்லா எழுதி வச்சிருக்கு. சிற்பம் பதிச்சிருக்காங்க. ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு பேர் பேர் எழுதி வச்சிருக்காங்கன்ட்டு. வினோதா, சனிதா, தர்சி, சனா, ஜெனி, அஞ்சலி, தரணியா, கீர்த்தியா, எல்லாரும் வந்துட்டு நல்லபடியா பேர் எழுதி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, அவட கேசாட எட்டாம் மாசம் முப்பாம் தேதி பர்த்டே நினைக்கிறேன், மிஸ் பண்ணுங்க மறக்காம எல்லாரும். ஸோ இஞ்சால பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு டாடி வந்துட்டு அவனை பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக. பாருங்க, ஒருத்தன் வந்துட்டு போட் எடுத்துட்டான். மட்டக்களப்பு கல் அந்த என்ன இது என்ன ஆறுன்னு சொல்லுவாங்க, மட்டக்களப்பு ஆறு, அது மட்டக்களப்பு ஆறு. தம்பியாக்கள் ஜாலியா ரெண்டு பேர் ஓடுத்துறாங்க பாருங்க. இங்க பாருங்க, மெயின் விஷயம் மட்டக்களப்பு இதில் வந்துட்டு காந்தி பார்க்கில் வந்துட்டு டஸ்ட்பின் இருக்குது. யாரும் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்துட்டு டஸ்ட்பின்ல வந்து டஸ்ட்பின் உரிய இடத்துல போட்டுருங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளோட பிளேஸை வந்துட்டு, அதாவது எப்படி சொல்ற, நம்மளோட பிளேஸை வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு பாதுகாக்கணும். ஏன்னா அதால வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு வாரீங்கன்னு சொன்னா மறக்காம வந்துட்டு இந்த இடத்த எவ்வளவு சுத்தமா வச்சுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அப்பதான் வந்துட்டு நம் ஒரு எல்லாரும் இப்ப டூரிஸ்டும் நிறைய பேர் வந்தாங்கன்னு சொன்னா இந்த இடத்துக்கு வாராங்கன்னு சொன்னா அப்ப அவங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் பாக்குறதுக்கு ஒரு அழகா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வடிவா எப்படி ஒரு என்ன சொல்ற, இந்த பார்க் வந்துட்டு ஒரு பூங்கா மாதிரி அழகா இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய சில்ட்ரன் வந்துட்டு ஈவினிங் டைம்ல வந்துட்டு விளையாடுறத பார்க்கலாம். பாருங்க, இப்ப டைம் வந்துட்டு ஈவினிங் ஆறு மணி ஆயிட்டு. அதால வந்துட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு வடிவா மின் குமிழ்கள் ஒளிர விடப்பட்டிருக்குது. லைட் போட்டுத்தாங்க. ஸோ சின்ன பிள்ளை நிறைய விளையாடுது பாருங்க. ஏன்னு சொன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே, வீட்டுல இருக்காம வந்து வடிவா பிள்ளைகளை கூட்டு கொண்டு விளையாடுறது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சைட்ல இருக்கிற பக்கத்துல வந்து எவ்வளவு காக்கா நிக்குதுன்னு பாருங்க. அந்த இடத்த உங்களுக்கு அழகா காட்டுறேன் பாருங்க. சரி, நிறைய பறவையினங்கள், காக்கான்றது மட்டும் இல்லாம குருவி இனங்கள், பறவை இனங்கள் வந்துட்டு நீங்க உங்களுக்கு கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க. அந்த சத்தத்தை நீங்க உணரலாம்னு நினைக்கிறேன். என் மைக்குக்கு அது சவுண்ட் கேட்குமெண்டா பாருங்க, எவ்வளவு காக்கா நிக்கணும் இங்க பாருங்க. இது ஃபுல்லா காக்கா தான், இது ஃபுல்லா காக்கா, இது இந்த மரம் ஃபுல்லா காக்கா. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு விழா மரம் நிக்குது. இந்த ஏரியாவுக்குள்ள பாருங்க, இது ஆறு, ஆறு பக்கத்துல வந்துட்டு எவ்வளவு பறவையினங்கள், அதாவது மைனாட சத்தம் கேட்குன்னு பாருங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நான் நிக்கிறது வந்துட்டு பின்னாடி எனக்கு பின்னாடி ஒரு தூவி இருக்குதே, நீங்க பார்க்கக்கூடிய இருக்கும். அது வந்துட்டு எவ்வளவு முக்கியமான தூவி, நம்மளுக்கான தூவி என்று அது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தினால் நிர்மாணிக்கப்பட்டது. அதாவது ஊடகவியலாளர் நம்மளும் அதே ஒரு இதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஊடகவியலாளர் நீங்க வந்துட்டு சோசியல் ஒரு இதுல இருந்தீங்கன்னு சொன்னா அதே ஒரு சம்பவம் அதில் நடந்திருக்கு. அதுக்காக நினைவூட்டுறதுக்காக தான் இந்த சிலை வச்சிருக்கான்னு நம்ம ஒரு பெருமை கொள்ள வேண்டிய விஷயம். இந்த விஷயத்தை நீங்க எல்லாரிடமும் பரப்பணும். ஏன்னா மட்டக்களப்புல இப்படி ஒரு தூவி இருக்கிறன்றது எல்லாருக்கும் வந்துட்டு தெரியாது. ஏன் நானே இதை வந்துட்டு முத முதலா பாக்குறது. ஸோ மறக்காம இதை நீங்க வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இதான் வந்துட்டு மட்டக்களப்பு மணிக்கூட்டு கோபுரம்னு சொல்லுவாங்க. ஸோ வெளிநாட்டுல இருக்கிற நீங்க வந்துட்டு பாக்குறதுக்கு ஆசையா இருக்கும். பாருங்க நைட் டைம்ல எப்படி இருக்குதுண்டு அந்த வியூ. இப்ப டைம் பாருங்க, ஆறு இருபத்தஞ்சு டைம் வந்துட்டு நாங்கள் வீடியோ ஷூட் பண்ண டைம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குண்டு. எழில் கொஞ்சம் மட்டக்களப்பு என்று சொன்னது சும்மா இல்லை, அவ்வளவு ஒரு மக்கள் சனத்தொகை நிறைந்த ஒரு பிரதேசம் மட்டக்களப்பு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குண்டு. What a beautiful of the Batticaloa city. இதுல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்டிபி பேங்க் தெரியுது பாருங்க. என்டிபி பேங்க் ஜூம் அவுட் பண்ணி காட்டுற பாருங்க, அது எவ்வளவு தூரத்துல இருக்குண்டு. என்டிபி பேங்க் அந்த இருக்குது பாருங்க. டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு சரியா கடைப்பிடிச்சு ஓடுறாங்க நம்மளோட பாட்டி.
ஃபைனலா நாங்க இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம்னு நினைச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க எங்களோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றென்றும் தேவை. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் நான் உங்கள் ரணு.